து அது என்ன சரியான டைம் ஸ்டார்ட் தார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டு இருக்கின்ற காலை மதியாடி எஸ் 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 சேர்மேன்

மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பன் அந்த கருப்பர் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்கம் குழு வீரர்கள் செல்லியம்பட்டி பொன்னலிகம்மன் வடமாடு குழு பாலுற சார்பாக ஆயிரத்தி ஒன்று பாலக்குறிச்சி ஜெய்

காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிடும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான ஒற்றை காலையா சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களா சீட்டிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த நேரங்கள் எருகி விட்டன காலங்கள் வளர்ந்து விட்டன சீட்டி அடியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வில்லலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கற்பன் மிஸ்டர் ஒயிட் காலை அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் அதற்கடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் சரங்காட்டுப்பட்டி நடராஜ் குனார் சார்பாக கட்சிணைந்த அய்யனார் கோவில் வீரர்கள் சார்பாக ஆனத்தவர்களின் அடைக்கலம் மெல்லை காலை அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப்தூருடன் சி ஜி அஞ்சாமலை வீரர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வார்பட்டி வீரமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு

阳光。